Praise the Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த எலியாவின் 40 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கி 9வது நாளை தேவன் காண கிருபை செய்திருக்கிறார். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு கர்த்தர் கொடுத்ததான வார்த்தை, உன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடவே எனக்கு பாக்கிய நன்மை உண்டாயிருக்கும். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அது நம்ம கையில் வந்து ஒரு காசு வந்து நிற்க மாட்டேங்குது. இந்த பக்கம் வாங்குறது இந்த பக்கம் போயிடுது. ஆனால் நம்மளோட கை பிரயாசம் வருதுன்றது நமக்கு கண்ணார பார்க்கவும் முடியல. அந்த பணங்கள் நம்ம கையில் நிற்கவும் மாட்டேங்குது. காரணம் என்னென்னு சொல்லப்போனால், நம்ம வந்து நம்மளுடைய பணம் வரும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஹோட்டல் போயிடுறோம். இல்லை யாராவது கேட்டாங்கன்னா உதாரணமாக தூக்கி கொடுத்துட்றது. அந்த ஒரு ரூபா காசுனாலும் அப்படியே அசால்ட்டாக எடுத்துக்கிறது. அந்த பணம் காசுகளுக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுக்கறது இல்லை. ஆனால் தேவன் நம்ம கையில் அந்த பணத்தை கொடுக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஆண்டவர் வந்து நம்மளுக்கு வந்து இந்த பணம் இதுக்கு, இந்த பணம் இதுக்காண்டி செலவாகணும், இவ்வளோ ரூபா தான் இதுக்கு செலவாகணும்னு சொல்லி கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். ஆனால் அந்த திட்டத்தை நம்மளுக்கு சொல்ல வரும்பொழுது நம்ம ஆவியானவருக்கு நம்ம இடம் கொடுக்கறதே கிடையாது. இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறதான காரியம் தான், ஒரு தீர்மானத்தை அவர் எதிர்பார்க்கிறாரு. நம்ம செய்த என்ன தப்பு செஞ்சுருப்போம், என்ன செஞ்சுருப்போம். இப்போ பணம் காசு வரும்போது ஒரு சில உங்களுக்கு கொடுக்காதன்னு சொல்லியிருப்பார். ஒரு மனசில் சமாதானமே இல்லாத மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நம்ம வந்து அவங்க மூஞ்சி சுழிச்சுக்குவாங்களே, கேட்டுட்டாங்களே அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம். ஆனால் அப்படி கேட்டு இன்றைக்கி நம்மளோட சூழ்நிலை நம்ம கேட்கும்போது அவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்காண்டி இன்றைக்கி நாங்கள் ஆண்டவர் வந்து ஜெபிக்க சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் இன்றைக்கி உங்களோட கட்டுகள்லேருந்து விடுதலையாக்க போகிறார். நல்ல ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருத்தனை பண்ணிட்டீங்கன்னா அதை மீறாமல் அதில் வந்து உத்தமனாக இருக்க கற்றுக்கோங்க. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வேலையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களோட கையின் பிரயாசை சாப்பிடுவோம், எங்களுக்கு பாக்கிய நன்மை உண்டா இருக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் நாமத்தை எங்களுடைய மீறுதல் எல்லாவற்றையும் மன்னிங்க ஆண்டவரே. பொருளாதாரத்தை கையால் தெரியாதபடிக்கு ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய மாம்சத்துக்கு இடம் கொடுத்தபடியால் பிசாசால் வஞ்சிக்கப்பட்டு எங்களுடைய பொருளாதாரம் எல்லாவற்றையும் நாங்கள் இழந்து போயிட்டோம் ஆண்டவரே. எங்கள் கை மீறி எல்லாரும் எல்லாமே போயிருச்சு ஆசப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே நாங்கள் எங்கள் கைமீறி போனதெல்லாம் ஆண்டவரே உம் கரத்தால் எங்களுக்கு மீட்டு கொடுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, இனிமேல் நாங்கள் பணம் காசுகளை விரயமாக செலவு செய்ய மாட்டோம் ஆண்டவரே. இந்த நாள்ல இருந்து உதாரத்தமாக எடுத்து ஆண்டவரே எங்கள் மாம்ச சிந்தைக்கு தகுந்தாப்புல ஆண்டவரே நாங்கள் எடுத்து யாருக்கு பணம் காசுகளை கொடுக்க மாட்டோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே எல்லா பொருளாதார சூழ்நிலைகளும் மாறுவதாக, எல்லா நெருக்கடிகளும் மாறுவதாக. நாங்கள் அநேகருக்கு கடன் கொடுப்போம் ஆண்டவரே, ஆனால் கடன் வாங்க மாட்டோம் சப்பா. ஆண்டவரே, கடன் கொடுக்கும் பொழுது ஆண்டவரே தேவ திட்டத்தை அறிந்து கொடுக்கத்தக்கதாக தேவன் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எங்களோட பணங்களை ஆண்டவரே விரயமாக யார் ஆண்டவரே ஒயின் ஷாப்புக்கும் ஆண்டவரே எந்த காரியத்துக்கும் செலவு செஞ்சு விடாதபடிக்கு, சும்மா ஏதோ செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்களை ஏமாற்றி வாங்கி கொண்டு போகாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் தடுத்து நிறுத்த முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, நீர் தடுத்து நிறுத்துங்க. எங்களை நஷ்டப்படுத்தும் பொழுதையாய் ஒருவர் எங்களுடைய எல்லைக்குள்ள வராதபடிக்கு ஒருவருடைய பழக்க வழக்கங்களை எங்களிடத்துல வேண்டாம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் அப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களை இயேசுவின் நாமத்தினால துண்டிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள் எல்லாம் அநேகரோட பணங்கள் வெளியே நிற்குதுப்பா. இயேசுவின் நாமத்தினால் அந்த பணம் காசுங்களாம் அவங்களுக்கு வந்து சேரும்படியாக இயேசுவின் நாமத்தினால் நான் செபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, அவங்களுக்கு மனம் திரும்புதல் ஆவி உண்டாகி ஆண்டவரே, அவங்க நம்ம கேட்கும் போது கொடுத்தாங்க, இப்போ நம்ம கொடுக்கணுன்ற ஒரு இருதயம், குத்தப்பட்ட இருதயம் அவங்களுக்கு உண்டாயிருக்கட்டும்ப்பா. ஆண்டவரே, அவங்களே கொண்டாந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்களால முடிந்த தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கத்தக்கதாய், இல்லை மொத்தமாக கொடுக்கத்தக்கதாய் அவங்க இருதயத்தில் கர்த்தர் பேசுவீராக. இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்ப்பா. ஒரு விசை வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மறுமுறை இப்படிப்பட்ட தவறுகளை செய்யாதபடி நாங்கள் எச்சரிக்கையாக இருப்போம் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.